அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குகை ஹிரா குகை. ஜபலுன்னூர் மலைக்கு மேலால் அமைந்திருக்கக்கூடிய குகை ஹிரா குகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்துக்கு முன்னால இந்த குகைக்கு வருவாங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இந்த குகைக்கு உள்ளால உட்கார்ந்து இபாதத் செஞ்சு கொண்டிருப்பாங்க. அல்லாஹ்வை திக்ர் செஞ்சு கொண்டிருப்பாங்க. படிப்பினங்களை பத்தி யோசிச்சு கொண்டிருப்பாங்க. மக்கா வாசிகளை பத்தி கவலைப்பட்டு கொண்டிருப்பாங்க. இந்த மலையுடைய அந்த கோர்னர்ல பாருங்க, மூலையில ஒரு ஓட்டை இருக்குது. அதால காபா ஷரீஃபா தெரியும். ஆரம்ப காலத்துல காபா ஷரீஃபாவை பார்த்து அழுவாங்க. 160 சிலைகளை வச்சு வணங்கி கொண்டு பெண்களை உயிரோட புதைச்சாங்க, மது அருந்தினாங்க, சண்டைகள் பிடிச்சாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை பத்தி அழுவாங்க, கவலைப்படுவாங்க, அழுவாங்க. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க, இந்த நேரத்துல ஜிப்ரீல் அமீன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. சுப்ஹானல்லாஹ், வஹியை கொண்டு வந்தாங்க. அப்ப முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கட்டி அணைச்சாங்க. சொன்னாங்க, இக்ரா யா முஹம்மத், முஹம்மத் ஓதுங்கன்னா. ரசூலா சொன்னாங்க, மா அன பிகாரி, எனக்கு ஓத தெரியான்னு சொன்னாங்க. திரும்ப ஒரு தடவை, மூன்றாவது தடவை, நான்காவது தடவை சொன்னாங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலகல் இன்சான மின் அலக், இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம், அல்லமல் இன்சான மா லம் யஅலம். குர்ஆனுடைய சூரா, இந்த முதலாவது சூரா இந்த குகையில தான் இறங்கி. சுப்ஹான். அன்பானவர்களே, இந்த குகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இருந்த குகை, ஜிப்ரீல் அமீன் அலைஹிஸ்ஸலாம் வந்த இடம், ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா வந்த இடம், அல்லாஹ்வுடைய அருள் மறையாம் குர்ஆன் இறங்கிய இடம். சுப்ஹான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பின்னால பயந்துட்டாங்க. ஹதீஜா நாயிட்ட போனாங்க. ஹதீஜா நாயகி கட்டி அணைச்சாங்க. சொன்னாங்க, வல்லாஹி அப்ஷிர், வல்லாஹி அப்ஷிர், லா யுஹ்ஸிக அல்லாஹ் அபதா, என்னுடைய அன்பு கணவரே உங்களை அல்லாஹ் வீணாக்க மாட்டான்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பின்னால வரகா பின் நௌஃபல்ட்ட கூட்டிட்டு போனாங்க. அவங்க இந்த கதைகளை கேட்டு சொன்னாங்க, முஹம்மத் அல்லாஹ் உங்களை நபியாக தேர்ந்தெடுத்துட்டான். இது மூசாக்கு அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வஹியை கொண்டு வந்த நாமூஸ் ஜிப்ரீல் தான் வந்திருக்கிறாரு. அல்லாஹ் உங்களை வஹியாக, அல்லாஹ் உங்களை நபியாக தேர்ந்தெடுத்துட்டான். உங்களோட கூட்டம் அடிப்பாங்க, ஏசுவாங்க, உங்களை ஊரை விட்டு அனுப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டு சொன்னாங்க, அவ முஹ்ரிஜியஹும், என்னுடைய கூட்டம் என்னை இந்த ஊரை விட்டு அனுப்புவாங்கன்னு அழுதான். அதே மாதிரி ஹிஜ்ரத்துடைய நேரத்தில் நடந்துச்சு. இதான் ஹிரா குகை.